இப்போ நிலவில் நம்ம செய்யணும் ஒருக்கங்கள் ஒன்றுபா நம்ம ரிட்டேனிங் ஓஃபீஸர் மால்லும் பஞ்சாயத்து தலத்திலும் ப்ளோக்கு தலத்திலும் ஜில்லா தலத்தில் உள்ள ஞானுண்டு எல்லாருக்கும் ட்ரெயினிங் கம்பீட்டாய்டு ஆகக்கட்ட ட்ரெயினிங் கம்பீட்டாய்டு நாளையான நம்ம ஃபைனல் இலக்ட் ரோல் நாளி நம்ம நம்ம ஜில் இதுவரைக்கும் நோட்டிஃபை செய்யுட்டது ஆயிரத்தி மூன்னூற்றி எழுபது பூத்தளான ஈ நோட்டிஃபிக்கன் வந்தசேஷம் நம்ம டிஸ்ட்ரி கமிட்டிகள் ரூபீகரிச்சிட்டு ஆன்டி டிஃபேஸ்மெண்ட் கமிட்டி எம் சிசிக்குள்ள கமிட்டி அதேபோல் விவாத நோடல் ஆஃபீஸர்மாரும் நம்மளை நியமிக்கிட்டு ஈரு தவம் இலக்ஷன்ஸ் நடக்கிறது வோட்டிங் மெஷீன் இலக்ட்ரோனிக் வோட்டிங் மெஷீன் கூடிய அதை ஒரு ஃபஸ்ட் லெவல் செக்கிங் பூர்த்திகரித்து நம்மளெல்லாம் ரெடியாகி வேர்ஹௌசில் வச்சிட்டு அது டிஸ்ட்ரிபியூஷன் செய்யான அது ரிசீவ் செய்யான தலத்திலுள்ள சென்டர்ஸ் நம்ம ஐடென்டிஃபை செய் நோட்டிஃபை செய்ய இத்தையும் காரியங்களான தயரஸுலக்ஷாயப்பட்டுள்ள காரியங்கள் அடுத்து எஸ்ஐ ஆய்வு நம்ம ஜில் இப்ப வரைக்கும் எழுபத்தெட்டுமான எழுபத்தெட்டு புள்ளி நாலு எட்டுமான நம்ம நம்ம எனிமிரேஷன் ஃபோம்ஸ் விதரம் செய்ய கழிஞ்சு அப்போ குறச்சு மாதிரே உள்ள நம்பர்ஸ் எயிட்லீன் தேர்ட்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் நம்ம விதம் கழிஞ்சு இனி குறச்சு நமக்கு பெண்டிங் உள்ளது மலையோர மேலகளிலும் அதுபோல எத்தப்பட புதுமட்டும் ஆனும் குறச்சு பெண்டிங் உள்ளது அது நம்ம ஸ்பெஷல் ஆயிட்டு டீம்கள் வச்சு நம்ம செய்யணுங்க அப்போ தளத்தில் நம்ம உள்ளது அப்போ நம்ம பந்தப்பட்டு உள்ள காரியங்கள் நம்ம உள்ளது பயன் ததேசாபில் உள்ள பி எல் முழுவதும் நம்ம ஒழிவாக்கிட்டு துவரங்களில் உள்ள எல் நாற்பத்தி ஏழு ஆள் அவரை நம்ம முழுவதும் மாற்றி வேறு டிப்பார்ட்மெண்டில் ஆளுக்கொடுத்துட்டு அது ஒன்றாத்து நம்ம செய்த ரெண்டாம காரியம் நம்ம செய்தது ரிட்டேனிங் ஓஃபீசர் மாருடையிஎல் ஒர் ரிட்டர்னிங் ஓஃபீஸ்ட்டு தாழை வர ஆரெகும் பி எல் ஒ மாடைய ஜோலி அவருடைய பாதிக்காத பாதிக்காது உள்ள ஒரு டிரமீகரணம் நம்ம செய்ய அப்போ இது அதினும் ஒரு பிரம் வரத்த இது வரைக்கும் நல்ல உள்ள ஒரு சகரணம் நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஆகும் நம்ம எல்லா பூத்தளிலும் ட்ரெயினிங் வச்சப்போ பி எல் ஒ பி எல் வச்சப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாலு பூத்துலெவல் ஏஜென்ட் மாதிரி பங்கெடுத்துட்டது என்ன அட்லீஸ்ட் ஒரு பூத்தில் ரெண்டு ஒன்னி உள்ள ஒரு மாதிரி பங்கெடுத்துனா கணக்கு நம்ம ஜெயிலை சம்பந்தோம் நூறு சதமானம் எலிஜிபிலிட்டி உள்ள ஆள்களையும் இதில் உள்படுத்தணும் என்ன நம்ம ஆ ஒரு பிரக் நம்ம போகிறது அப்போ எல்லாரையும் உள்படுத்த நம்ம லட்சியம் இப்போ ட்ரைபல் டிப்பார்ட்மெண்ட்டில் எஸ் டி பிரொமோட்டர் மாமோட்டர்மாருவரைல்லாம் நம்ம இதில் இன்வோல் செய்யுட்டு